வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வில்பத்தூர் ஆண்டாள் கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான ஸ்ரீ வில்பத்தூர் ஆண்டாள் கோயில் வந்து புனிதமான ஒரு மகிமையின் ஒரு கலங்கரை விளக்கம்னு தான் சொல்லணும். இது பார்த்தீங்கன்னா தெய்வீக அருளையும் அழகையும் வந்து பிரகாசிக்கிறதாம். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டின் பசுமையான மலைகளில் அமைந்துள்ள இந்த பழமையான கோவில் வந்து இந்தியா கட்டிடக்கலையின் உண்மையான ஒரு அற்புதம்னு தான் சொல்லணும். நிலத்தின் வளமான கலாச்சார பாரம்பரியத்திற்கு வந்து சான்றாகவும் இருக்கிறது. தமிழ்நாட்டின் திருவில்வத்தூரின் மையப்பகுதி வந்து அமைந்துள்ள இந்த கோவில் வந்து இந்த கட்டிடக்கலையில வந்து மகத்துவத்திற்கும் அதன் பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்கும் வந்து ஒரு வலு சான்றாகத்தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதன் வரலாறு பார்த்தீங்கன்னா 7ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த தமிழ் கவிஞர் துறவி ஆண்டாளின் புராணத்துடன் வந்து பின்னி பிணைந்துள்ளதுன்னு சொல்லப்படுகிறது. ஆண்டாள் நிகரற்ற அழகின் பாடல்களை வந்து எழுதியது இன்றும் வந்து பக்தர்களிடையே வந்து எதிரொலிக்கிறது அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? கதை சொல்வது போலதான் ஆண்டாள் ஒரு துளசி செடியின் ஒரு அடியில வந்து குழந்தையாக வந்து ஒரு மாடு மேய்ப்பவரால் வந்து கண்டுபிடிக்கப்பட்டாராம். அவர் வந்து அவளை வந்து தனது மகளாக வந்து வளர்த்ததாகவும், அவள் வளர்ந்தவுடன் வந்து ஆண்டாள் விஷ்ணுவின் மீது வந்து ஒரு அசாதாரண பக்தியை வந்து காட்டினதாகவும், ஈடு இணையற்ற வந்து ஆர்வத்துடன் வந்து அவரை வந்து புகழ்ந்து பாடல்களை வந்து பாடி இசையமைத்ததாகவும், அவளது பக்தி மிகவும் வந்து தூய்மையானதாகவும் சொல்லப்படுகிறது. விஷ்ணுவே அவள் முன் தோன்றி வந்து அவளது தெய்வீக வடிவில் வந்து அவனுடன் வந்து ஐக்கியம் கொள்ளும் வரத்தை வந்து அவளுக்கு வழங்கினார் என்று கூறப்படுகிறது. வணங்கப்படும் ஆண்டாளுக்காக வந்து அர்ப்பணிக்கப்பட்ட இந்த கோயில் பார்த்தீங்கன்னா 108 திவ்ய தேசங்கள்ல வந்து ஒன்றாகவும் காணப்படுகிறது. இது பார்த்தீங்கன்னா வாத பத்ரசாய் என்று வணங்கப்படும் விஷ்ணுவிற்கும் அவரது மனைவி லக்ஷ்மி தேவி ஆண்டாளுக்கும் வந்து அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. பெரிய ஆழ்வார் மற்றும் அவரது வளர்ப்பு மகள் ஆண்டாள் ஆகிய இரு ஆழ்வார்களின் பிறப்பிடமாகவும் இது வந்து கருதப்படுகிறது. இந்த கோவில் வந்து கட்டிடக்கலையின் உண்மையான அற்புதம் என்று சொன்னால் சிக்கலான சிற்பங்கள் மற்றும் ஓவியங்களால் வந்து அலங்கரிக்கப்பட்ட அதன் உயரமான கோபுரம், அதை வந்து கட்டிய பண்டைய கவிஞர்களின் வந்து திறமை மற்றும் படைப்பாற்றலுக்கு வந்து சான்றாக விளங்குகிறது. இந்த கோயிலில் வந்து 10 முதல் 16ஆம் நூற்றாண்டு வரையான பல்வேறு நூற்றாண்டுகளில் வந்து சோழ பாண்டிய விஜயநகர நாயக்க மன்னர்களின் கல்வெட்டுக்கள் இருக்கிறதாம். சில கணக்குகளின்படி வந்து ஆண்டாள் கோயில் வந்து அசல் அமைப்பு திரிபுவன சக்கரவர்த்தி கோனேரிமை கொண்டான் குலசேகரனால் வந்து கட்டப்பட்டதாம். 194 அடி ராஜகோபுரத்தை வந்து விஜயநகர மன்னன் வந்து பாரதி ராயன் கட்டினதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலை சிறந்த ஒரு கலைப்படைப்பாகவும் இருக்கிறதா. கோவிலின் மையத்தில் வந்து பிரம்மாண்டமான கருவறை இருக்கிறதாம். இது வந்து பார்வையாளர்கள் பிரார்த்தனை மற்றும் தெய்வீக ஆசீர்வாதங்களை வந்து பெறுவதற்கான வழிபாட்டு தலமாகவும் வந்து உட்புற கருவறை வந்து சிக்கலான ஒரு சிற்பங்கள் மற்றும் ஓவியங்களாலும் வந்து அலங்கரிக்கப்பட்டிருக்கிறதாம். இந்து புராணங்கள் மற்றும் ஆண்டாளின் வாழ்க்கையின் ஒரு காட்சிகளை வந்து சித்தரிக்கிறதுன்னு தான் சொல்லணும். முக்கிய தெய்வம் வந்து ஸ்ரீ ரங்கமன்னார் என்று அழைக்கப்படுகிறார். விஷ்ணுவின் 5 தெய்வீக வடிவங்களை வந்து ஒன்றாகவும் இது கூறப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஸ்ரீ வில்பத்தூர் ஆண்டாள் கோவிலை பற்றி பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.